அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய இந்த சக்கரம் தான் என்னென்னா எதிரியை கட்டு போடக்கூடிய சக்கரம். சரிங்களா? இந்த சக்கரத்தை பயன்படுத்தி நம்மளுக்கு நெடு நாட்களாக துன்பம் கொடுக்கக்கூடிய எதிரிகளுக்கு எதிரிகள் மேலே இந்த சக்கரத்தை பயன்படுத்தி இந்த மந்திரங்களை நம்ம பயன்படுத்தி எதிரிக்கு நம்ம கட்டு போட்டோம் அப்படின்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள், அவன்கிட்ட இருக்கக்கூடிய பேரு புகழ் எல்லாத்தையுமே எதிரி என்ன செஞ்சிருவான்னா இழந்து நடுத்தெருவில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். சரிங்களா? அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த எந்திரம் தான் இந்த கட்டு போடக்கூடிய எந்திரம். சரிங்களா? இந்த எந்திரத்தை பயன்படுத்தி யாரும் தவறான நோக்கத்திற்கு தப்பே செய்யாத அப்பாவிகள் மேலே இந்த எந்திரத்தை இந்த மந்திரத்தையும் பிரயோகம் பண்ணிட வேணாம். சரிங்களா? ஏன்னா தப்பு செய்யாத நபர்கள் மேலே இந்த பிரயோகத்தை நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா அவன் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறானோ அந்த அளவுக்கு அதை விட அதிகமான கஷ்டங்களை நீங்கள் படுவீங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை உண்மையாகவே எதிரிகள்னால கஷ்டப்படக்கூடிய நபர்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சக்கரத்தை இந்த மந்திரத்தை எதிரிகள் மேலே பிரயோகம் பண்ணுங்க. சரிங்களா? இந்த சக்கரத்தையும் இந்த மந்திரத்தையும் பயன்படுத்தி எதிரிகளுக்கு கட்டு போட்டாச்சு அப்படின்னா எதிரிகளுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே அவனை விட்டு விலக ஆரம்பிக்கும். இரண்டாவது, உடல் ரீதியாக அவனுக்கு பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும். அடுத்த ரீதியாக பார்த்தீங்கன்னா அவன் குடும்பத்தில் மன நிம்மதி இழந்து அவன் சந்தோஷமான வாழ்க்கையை அவனால் வாழ முடியாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விபத்துக்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வந்து விடும். அவன்கிட்ட இருக்கக்கூடிய சுற்றி உள்ள நபர்கள் எல்லாமே அவனை விட்டு என்ன செய்ய ஆரம்பிப்பாங்க அப்படின்னா விலக ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? இதுதான் இந்த பிரச்சனை நடக்கும். சரிங்களா? இந்த சக்கரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அமாவாசை அன்னைக்குன்னு ஒரு செப்பு தகட்டில் இந்த எந்திரத்தை என்ன செஞ்சுக்கங்கன்னா எழுதிக்குங்க. எழுதிக்கிட்டு அந்த எந்திரத்துக்கு கீழே உங்களுடைய எதிரியுடைய பெயரை என்ன செஞ்சுக்குங்கன்னா கீழே எழுதிக்குங்க. எழுதிக்கிட்டு அந்த சக்கரத்தை மஞ்சள், பால், பன்னீர், சந்தனம் இந்த விஷயங்கள் எல்லாம் வச்சு அந்த எந்திரத்துக்கு அபிஷேகம் செஞ்சு முடித்த பிறகு அந்த எந்திரத்தை முழுவதையும் விபூதியை பூசி என்ன செஞ்சிருங்கன்னா இந்த எந்திரத்துடைய மைய பகுதியில் அஷ்டகர்ம மை இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா வசிய மை, இல்லைன்னா உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மைகள் எதுவும் இருந்துச்சுன்னா அதை வச்சுக்கோங்க. இல்லைன்னா சந்தனம் குங்குமம் மட்டும் அந்த எந்திரத்துக்கு வச்சுட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா செவ்வரளி பூ எடுத்துக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த அரளிப்பூவை சொல்லி சொல்லி அந்த எந்திரத்து மேலே போடணும். இதே மாதிரி ஆயிரத்தெட்டு தடவை அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அந்த எந்திரத்தில் போட்டு அந்த எந்திரத்தை அப்படியே சுருட்டி எதிரியுடைய வீட்டு வாசல்லையோ இல்லை எதிரியுடைய வயல், எதிரியுடைய நிலம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல கொண்டு போய் பிதைச்சிட்டாங்க பிதைச்சிட்டிங்க அப்படின்னா எதிரிகள் என்ன செஞ்சிருவான், நிற்குலைஞ்சு போயிடுவான். சரிங்களா? இதுதான் எதிரிக்கு என்ன செய்யக்கூடியது கட்டுக்கட்டுற முறை. சரிங்களா? இதை வந்து எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்குங்க. இதை வந்து யாரும் தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேணாம். உண்மையிலேயே எதிரிகளால் பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து இந்த பிரயோகத்தை பிரயோகம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.